ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆனி மாத ராசி பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால ரிஷப ராசி ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னா, காலையில் இந்த மாதம் பிறக்குது இல்லையா, காலையில் ஆறு மணிக்கு அருகில் உள்ள சிவன் ஆலயம் சென்று ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம், அதாவது உங்களால் என்ன முடியுதோ, நிறைய அண்டா குண்டாவால போ எடுத்துகிட்டு போக வேண்டாம், ஒரு நாலு பேருக்கு ஒரு ரெண்டு பேருக்கு அந்த மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுங்க. பசி அறிந்து உங்களுக்கு எந்த விதத்துலையும் தெரியாத நபர்களுக்கு தான் நீங்கள் அன்னதானம் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும். அதே மாதிரி ஜலம், தண்ணி இருக்குல்ல, குடிக்கிறதுக்கு நீர் கொடுக்கலாம். அதே மாதிரி செருப்பு அல்லைன்னா வஸ்திரம், இது மாதிரி இதை கொடுத்துக்கோங்க. இது கொடுக்கறதுனால இந்த ஒரு வருடம் முழுவதும் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடுங்கிறது வராது, விபத்து கண்டம் அப்படிங்கிறது வராது, ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கும். பொதுவாகவே நல்ல மனநிலையும் நல்ல மன நிம் மன நிம்மதியும் உங்களுக்கு இந்த மாதம் இந்த மாதம் இல்லை இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரம் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரம் இருக்கிறவங்க பரிகாரம் பண்ணிக்கோங்க. வந்து உங்களுக்கு ராசி அதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. வருமானம் அப்படிங்கிறது வரும், ஆனால் அதே நேரத்தில் விரயமும் உண்டு. ஆனால் பதினொன்னுல சனி இருக்கு, பத்தாம் இடத்துல ராகு, ரெண்டாம் இடம் வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம் சூரியன் புதன் குரு. வருமான ஸ்தானத்துல மூணு கிரகம், மூணு வழிகள்ல இருந்து பணம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நாலாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காரு. இந்த கிரக அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால வெளிநாடு பிரயாணங்கள் நிறைய உங்களுக்கு வரும். வெளிநாடு போறது, வெளி மாநிலங்கள் போறது, வேலை விஷயமாவோ அல்லது வந்து படிப்பு விஷயமாவோ தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ கட்டாயம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. பொதுவாக நீங்கள் வந்து ப்ரைவேட் ஜாப், I T field, மற்ற எந்த ஃபீல்டாக இருந்தாலும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்கெல்லாம் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க, உடனடியாக கிடச்சிரும். பத்து பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு அது கிடச்சிரும், ஈஸியாக போயிட முடியும், மிராக்கல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டு கூடைய புதன் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காருங்க. இந்த ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்க புதன் வந்து வருமானங்கள் ஒன்றுக்கு பே ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்களை கட்டாயம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. சூரியன் அப்படின்னாலே நிரந்தர வருமானம்னு அர்த்தம், ஒளி கிரகம் இல்லையா? ஸோ சூரியனாலே நிரந்தர வருமானம்னு அர்த்தம். அது அவரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதுவும் யாரு கூட? குருவோட சேர்ந்து இருக்காரு. அதாவது ரெண்டாம் இடத்துல அஷ்டமாதிபதியும் கூட, ப அதே மாதிரி பதினொன்னுக்கும் அவர் தான் அஷ்டமாதிபதி. அதே மாதிரி லாபஸ்தானாதிபதியும் குருவா போறனால ரெண்டுல வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்போ வந்து கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அது சூரியன் புதன் கூட சேர்றாரு. நல்ல வருமானம்ங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு மாதம் முழுவதுமே ஏதாவது ஒரு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அமைப்பு தான். கட்டாயம் இந்த பணத்தை ஏதாவது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு சொத்து சேர்க்கைக்கோ யூஸ் பண்ணிக்கங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதியாக வருமானம்ங்கிறது வரும். பொதுவாகவே படிப்பு சம்மந்தப்பட்டவங்களுக்கா படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நிறைய செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த மாதம். ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு பெரிய விஷயங்கள் கிடைக்காது. நல்ல முன்னேற்றத்துக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு பண்ணுங்க. உங்கள் படிக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல சிறப்பாக இருக்குது. செவ்வாய் வந்து நல்ல பலமாகி ப வந்து நாலாம் இடத்துக்கு வந்து உட்காந்துருக்காரு. நீச்சத்துலேருந்து வெளியில வந்துட்டாரு. அதுவும் கேதுவோட ஞானக்கரகனோட சேர்ந்திருக்காரு. படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்புல நல்ல ஆர்வமா இருக்கும். உயர்கல்வி சம்பந்தப்பட்டவங்கெல்லாம் வந்து வெளிநாடு போறதோ அல்லது வெளிமாநிலம் போறதோ, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு உண்டான அமைப்பை செவ்வாய் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா பன்னெண்டு குடைவர். அப்போ உயர்கல்விக்காக வெளிமாநிலம், வெளி மாவட்டங்கள், வெளிநாடுகள் செல்லக்கூடிய அமைப்பு, கடல் தாண்டி செல்லக்கூடிய அமைப்புகளாம் செவ்வாய் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுவும் உயர்கல்வியோ அல்லது வந்து பிஜி படிக்கிறதோ யூஜி படிக்கிறதோ கட்டாயம் வந்து நீங்கள் வேற இடத்துக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். உள்ளூருக்குள்ளேயே படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. படிப்பை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. இந்த படிப்பில் இருக்கிறவங்க முடிச்சுட்டு வேலைக்கு போகிறது ஒரு நல்ல சிறப்பான வேலை. உங்களுடைய என்ன எண்ணங்களோ அதுக்கு மீறின விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த இந்த கம்பெனியில் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை மீறி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் உங்களுக்கு இருக்குது. எதிர்பார்க்காத விஷயங்களை இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல விதமாக மட்டுமே. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஆறுக்குடைய சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு, பத்துக்குடையவர் பதினொன்னாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய விருப்பம்தான். நீங்க என்ன கம்பெனியில வேலை பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனிக்கு ஒரு அப்ளிகேஷனை போடுங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த கம்பெனிக்கு வேலைக்கு நீங்க போயிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில இருக்கவங்க நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அதிகமான உயர் பதவிகள் கிடைக்கிறது, நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல மூணு கிரகங்கள் இருக்கு. அதே மாதிரி பன்னெண்டு குடைவர் சுக்கிரன், பன்னெண்டு ரெண்டு லக்னாதிபதி ராசியாதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. பன்னெண்டு குடைவர் நாலுல இருக்காரு. வெளிநாடு வெளிமாநிலங்கள் பிரயாணங்கள் அதிகமாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே நேரத்துல ஒரு நல்ல மாற்றமும் நல்ல இன்கம் சோர்ஸை இந்த கிரகங்கள் கட்டாயம் உருவாக்கி கொடுத்துரும். சனி தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்கெல்லாம் நல்ல லாபத்தை எதிர்பார்க்க முடியும். தொழில் ரீதியா இவ்வளோ நாளாக என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, தொழிலுக்காக கடன் வாங்கியிருக்கீங்க, தொழில் மந்த நிலையா இருக்கு, தொழிலே மூவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சனி வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கனால கட்டாயம் வந்து மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கு. மிக அதாவது நல்ல லாபம், மாற்றங்கிறத காட்டிலும் நல்ல லாபம், நீங்க எதிர்பார்த்த அத்தனை விஷயமும் அத்தனை விஷயங்களும் உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்பு உறுதியாக இருக்கு. யாருக்கெல்லாம் சனி தசை நடக்குதோ அவங்கெல்லாம் ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயரை குருவா இருந்து என்னுடைய தொழிலையும் என்னையும் முன்னேற்று பகவானே, எனக்கு நிறைய லாபங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு வெற்றிலை மாலை வாங்கி போடுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயரை சனிக்கிழமை இரவு சூரியன் அஸ்தமனமானதுக்கு அப்புறம் வழிபாடு பண்ணுங்க. ஆறு மணிக்கு மேல அவர் வந்து சூரியன் அஸ்தமனம் ஆயிடுவாரு. அதுக்கு மேல அவரை வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த திசையும் ஃபுல்லும் உங்களுக்கு நல்ல யோக திசையா மாறிடும். அதே மாதிரி குரு திசை நடக்கிறவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராசிக்கு ரெண்டுல வந்திருக்கு இல்லையா, அப்ப வந்து என்னன்னா வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வரும். தொழில் மூலியமாவும் சரி, உத்தியோகம் மூலியமாவும் சரி, நல்ல வருமானம் வந்து வந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி வாக்குஸ்தானம், நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பலிதமாக கூடிய மாதம் தான் இது. அதனால வார்த்தைகள்ல ரொம்ப கவனம் கட்டாயம் வந்து வேணும். நீங்க கோவப்படுறீங்க அப்படின்னா வார்த்தை மீறி யாருக்காவது ஏதாவது தப்பா விஷயங்கள் சொல்றீங்கன்னா அது அப்படியே பலிக்கும். ஸோ வேண்டாமே, மற்றவங்களுக்கு சாபம் கொடுக்க வேண்டாமே. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வாக்குஸ்தானம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. ரெண்டாம் அதிபதி ரெண்டுல ஆட்சி பெற்றிருக்கு, குருவும் அங்க இருக்காரு. அதனால பாசிட்டிவா பேசி பழகுங்க. பாசிட்டிவோட நெகட்டிவ் வந்து ஈஸியா பலிக்கும். அதனால மற்றவங்களுக்கு சாபம் கொடுக்க வேண்டாம். அந்த கர்மாவுடைய பலனையும் நீங்க ஏத்துக்காதீங்க. ஏற்கனவே எந்த பிறவியில செய்த கர்மா பலனும் இந்த பிறவியில நம்ம அனுபவிக்கிறது பத்தாதா? அதனால நமக்கு தேவையில்லை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை ஆசீர்வாதம் பண்ணலாம், பாசிட்டிவா இருக்கலாம். பொதுவாகவே ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப பாசிட்டிவா இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய குறிக்கோள் எல்லாமே பணம் சம்பாதிக்கிறதுல நோக்கி மட்டும்தான் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கிறதுனால மற்றவங்களை நெகட்டிவா பேச மாட்டீங்க. இருந்தாலும் நான் சொல்றது, கோபம் அப்படிங்கிறது வர்றது இயல்பு தானே. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பன்னெண்டுல செவ்வாவுடைய வீட்டுல இருக்கனால கோபங்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்பும், நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கனால கோபங்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் நிறைய இருக்கு. கண்ட்ரோல் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. தாயாருக்கு உடல்நிலையில பாதிப்புகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. கால் வலி, சர்ஜரி அல்லது ரத்த இது வந்து வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதனால தாயாரை பார்த்துக்கணும். தாயாருக்கு ஒரு சிறு சர்ஜரி கண்ட அமைப்புகள் இருக்கு. அவருக்கு மருத்துவ செலவுகள் இருக்கு. தந்தையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள், தந்தையாருடைய சொத்துக்கள் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே தாய் தந்தையருடைய ஹெல்த்தை நீங்க ரொம்ப பார்த்துக்கணும். நாலாம் இடத்துல செவ்வாய் வந்து உங்களுக்கு கேதுவோட சேர்ந்திருக்காரு. செவ்வாய் ராகுவை பார்க்கறாரு. எட்டாம் பார்வையை சனியை பார்க்கறாரு. ஆனா உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடமா தான் போகுது. ஆனா செவ்வாய் நாலாம் இடத்துக்கு உங்களுக்கு வந்திருக்கனால வண்டி வாகனங்கள்ல ஸ்பீடு வந்து கம்மியா போங்க. நீங்க வந்து லாங் லாங்கா போறீங்க, லாங்கா நீங்க டிரைவ் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ், உங்களுடைய பேப்பர்ஸ் எல்லாமே கரெக்டா வச்சிருங்க. பொதுவாகவே சட்டப்படி எல்லா லீகலாக உங்களோட விஷயங்கள் எல்லாமே கிளியராக இருக்கணும். தேவையில்லாமல் அரசாங்கத்துக்கோ அரசாங்க அதிகாரிக்கிட்டோ ஆர்கி பண்ணுறதை இந்த மாதம் தவிர்த்துருங்க. முக்கியமாக செவ்வாய்க்கு எதுனா போலீஸு. ஸோ நீங்கள் வந்து காவல்துறையினரிடையே வாக்குவாதத்தை இந்த மாதம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களை போகும்போது ஹெல்மெட் போட்டுக்கோங்க. நல்லபடியாக மெதுவாக போங்க.
ஸ்பீடை கம்மி பண்ணி போங்க. நீங்கள் கரெக்டாக நிதானமாக இருந்தாலும் ஆப்போசிட்டில் வரவங்கள நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்மக்கிட்ட நிதானம் இருந்தால் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும். நமக்கு வந்து நேரம் காலம் சரியில்லை அப்படின்னா கட்டாயம் நம்ம தான் கவனமாக இருக்கணும். நைட் டைம் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய பல்லு சம்மந்தப்பட்டது, எலும்பு மஜ்ஜை இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதுக்கு மருத்துவ செலவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுங்கிறத காட்டிலும் ஒரு விஷயம் வருது அப்படின்னா அது வலி அப்படின்னா அந்த வலி நமக்காகத்தான் இருக்கும். அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறது. அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. புதனும் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கனால குடும்ப நபர்களுடைய ஆதரவுகள், அதே மாதிரி இவ்வளோ நாளாக குடும்பத்தில் ஒரு இணக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலுமே அதெல்லாம் இப்போ நீங்கி குடும்பத்தில் நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை, குடும்பத்தில் உங்களை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வரும். அது மூலிமா நீங்கள் பெரிய லெவலில் சாதனை செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் வருது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய், அவர் நாலாம் இடத்துல கேதுவோட சேர்ந்திருக்காரு. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. யாருக்கிட்டனா உங்க பார்ட்னர் கிட்ட, ஸோ லைஃப் பார்ட்னர் கிட்ட, திருமணமான ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து அனுசரிக்கிறது நல்லது. ஒய்ஃபா இருந்து நீங்க வந்து ஒரு பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர்கிட்ட கோவத்தை காமிக்காதீங்க. அவருக்கு கோவத்தை தூண்டி விடாதீங்க. உங்களுடைய பேச்சுக்கள் தான் அவரை தூண்டி விட்டு உங்களை அடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடும். அப்புறம் ஒரு சண்டையை கொண்டு வரும். இதெல்லாம் தேவையில்லாதது. கணவராக இருக்கும் பட்சத்தில் பொறுமையும் நிதானத்தையும் கையாளணும். கையை ஓங்கிட்டாலே நீங்க அடிச்சிட்டீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து பஞ்சாயத்தை கூட்டிடுவாங்க. கவனமாக இருங்க. பொதுவாகவே கணவன் மனைவி ஒற்றுமையும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய மாதம் இந்த மாதம். அதனால ரொம்ப அனுசரி அனுசரணை பண்ணுங்க. ஒரு சிலருக்கு வந்து லவ் மேரேஜ் ஆகிறது, திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கனால எல்லா விஷயங்களும் மெதுவாக பொறுமையாக டிலே ஆகி வரும். ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் அஞ்சாதீங்க. ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. கால பைரவருக்கும் செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கும் தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு இந்த நோய் நொடி விபத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து தவிர்க்கும். படிக்கக்கூடிய குழந்தைங்க வெளிநாடு செல்றதுக்கு உண்டான அமைப்புகள் கட்டாயம் இருக்கு. படிப்புல நல்ல மாற்றம், ஒர்க் இதெல்லாம் கிடைக்கும். முக்கியமா இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம், இந்த டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம், இந்த ஐபி இது ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதிருக்கவங்களுக்குலாம் நல்ல ரிசல்ட் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருக்காரு. நாலாம் இடம்ங்கிறதான் பதவி ஸ்தானம். அதனாலதான் விநாயகருக்கு தீபம் போடுங்கன்னு சொன்னேன். ஏதாவது ஒரு பதவி கிடைச்சி ஒரு போஸ்டிங்ல போய் உட்காரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. முக்கியமாக பேங்க் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் பலமா இருக்கனால அரசாங்க அதிகாரிக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பரான டைமு.
நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். உங்களைய நம்பி, உங்களோட திறமைகளை நம்பி புதுசாக பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உங்களுடைய கண்ட்ரோலை விடுவாங்க. அதை நீங்கள் செவ்வனே செஞ்சு முடிக்க முடியும். அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு. மிகப்பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வர்றது, கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, மக்களுடைய ஆதரவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். தலைமை இடத்திலிருந்து ஒரு பதவி, ஏன்னா பதவி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கனால பதவி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு வந்துடும். அதனால வந்து ஒரு பெரிய பதவி கட்சி தலைமையிடம் உங்களுக்கு கட்டாயம் கொடுக்கும். நீங்கள் மிகப்பெரிய லெவலில் முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து இந்த மாதம் வந்து நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய மாதம். வீட்டில் இருக்கிறது, ஆன்லைன் பிஸ்னஸ், இந்த மாதிரி எந்த விஷயம் செஞ்சாலும் பணம் நிறைய பல வழிகளை வந்துடுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யலாம், சொந்தமாக தொழில் செய்யலாம். அந்த மாதிரி நிறைய சோர்ஸ் உருவாயிருச்சு. அதனால மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது. குடும்ப நபர்கள் உங்களை புரிஞ்சு அனுசரித்து நடந்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அவர்களுடைய உடல்நிலையை கவனிக்கிறது உங்களுடைய பொறுப்பு. பொதுவாக ஆடை ஆபரண சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். புதுசாக ட்ரெஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட சில விஷயங்கள்லாம் உங்களை தானாக தேடி வர்றது, விருப்பப்பட்ட விஷயங்களை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். வழக்குகளை வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே ஆனி மாதம் அப்படிங்கிறது வந்து ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.